எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணூர் ஆனாய் போற்றி, திருக்கயிலாய பரம்பு போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சிவாய நம குருவே போற்றி. திருவாச நம்ம தேவாரம் படிக்கலாம். முதல் ஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை, தலம் திருவீழிமிழலை, பதிகை எண் முப்பத்தைந்து, பதிக வரலாறு. பாடத்தை கவனிங்க, வர்ற வர்றவங்க வரட்டு.
ராதாமா கெஸ்ட் இருக்கா லீவா?
ஞானசம்பந்தர் வருகையை ஞானசம்பந்தர் வருகையை அறிந்து கொண்ட திருவீழிமிழலை அந்தணர்கள் ஞானசம்பந்தரை வரவேற்றனர். அவர்கள் வரவேற்ற உடனேயே இதை பாடிக்கொண்டே யார் போறா?
ஞானசம்பந்தர்.
அவர்கள் வரவேற்றவுடன் ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை பாடிக்கொண்டே செல்லுகிறார், திருக்கோயிலுக்கு செல்றார். அறையார் விரிகோவண ஆடைன்னு தொடங்குற மந்திரம். முதல் மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இறைவன் கோவண ஆடை அணிந்தவர், வெண்ணிறம் கொண்ட இடபவாகனர். இந்த இறைவன் எழுந்தருளிய இந்த தலம் மணமுடைய சோலைகளால் மணமுடைய சோலைகளால் சூழப்பட்டது. இந்த தலத்தை நூல்களால் உணர்பவர்கள் உயர்வார்கள். இந்த தலத்தை நூல்களால் உண உணர்பவர்கள் உயர்வார்கள். குறிப்புரை: உணர்வார் என்பது தியானித்தல் என்ற பொருளை தருகிறது. திருவீழிமிழலையை தியானிப்பவர்னு வருது உரையில். எதுவே தியானிக்கப்பட்டது?
தலம்.
அதான் அது சைவத்தில் எவ்வளோ ஆழமான பொருள்லாம் இருக்கு பாருங்க. நயந்தான் என்ற வார்த்தைக்கு விரும்பினான். இதில் என்னதெல்லாம் சொல்லியிருக்கிறோ அதையெல்லாம் விரும்பினான்னு எடுக்கணும். கோவணாடையை விரும்பினான், இடபாகனத்தை விரும்பினான் அப்படின்னு எடுக்கணும். சோலையை விரும்பினான் அப்படின்னு எடுக்கணும். நரைனா வெண்மை. முடி நரைச்சிட்டுனா என்ன அர்த்தம்? வெள்ளையாயிற்று. நரைனா வெண்மை. உரையால் என்பதற்கு வேதாகமங்களில் சொல்லப்பட்ட சொற்களால் அர்த்தம்.
விரிகோவணம் என்பது அந்த கோவணாடை மேல் படமெடுத்த பாம்பு இருக்கும் சிவபெருமானுக்கு, அதை குறிக்கதாகவும் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு தேவார பிரமாணம் கொடுத்துருக்காங்க. அற்றம் மறைப்பதும் முன்பணியே, பணினா பாம்பு. மந்திரத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். அறையார் விரிகோவண ஆடை, இடையில் எதை கட்டியிருக்கிறாரு? கோவண ஆடையை அணிந்திருக்கிறார். இது நமக்கு திருவாசக பிரமாணப்படி பார்த்தால் கோவண ஆடை என்பது ம மறை நான்கே கோவணமா என்று சொல்றதுனால கோவணம் எதை குறிக்கிறது? மறையை குறிக்கிறது.
மறை.
இரண்டாவது, கோவண ஆடை என்பதே யோக வடிவத்திற்கான ஒரு குறியீடு தான். துறவுக்கான குறியீடு. துறவு தான் யோகம். ஆமாம், யோக வடிவத்திற்கான ஒரு குறியீடு, குருவுக்கான குறியீடு. அப்படி நகர்த்தி கொண்டு போயிடணும். எந்த கோயிலில் சிவபெருமான் கோவண ஆடையில் இருக்கிறார்? ஒரு கோயில் சொல்லுங்க. அது எதற்கான குறியீடு? பண்டி ஞான பண்டிதனாக அவன் கோவணாடையில் நிற்கிறான் என்பது எதனுடைய குறியீடு?
துறவு துறவு குரு துறவி
குரு. துறவு, துறவினாலே குரு தான். துறவு வரும்போதே குரு வந்துடும். ம் ஆமாம், துறவுக்கான குறியீடு அது, குருவுக்கான குறியீடு.
ஞானம்.
வெண்மை நிறம் கொண்ட இடப வாகனத்தை விரும்பினான். அதாவது நயந்தான் என்பதை கோவணம் நயந்தான், இடை விடை நயந்தான் அப்படி சேர்த்துக்கிட சொல்கிறாங்க. எங்கெல்லாம் பொருந்ததோ சேர்த்துக்கிடுங்கிறாங்க. விரையார் பொழில் வீழிமிழலை, மணமுடைய மலர்கள் இருக்கிறதுனால அந்த சோலை சோலையை சொல்கிறாரு. நமக்கு சோலை வந்து அருளாக பார்க்கப்படும் சைவத்தில். சோலை வந்து அருள். கண்ணப்ப நாயனார் புராணத்திலெல்லாம் அந்த குறிப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு தலம் வர்ணிக்கப்பட்டாலும் சோலை அதில் வர்ணிக்கப்படும். ஏன் சிவாலயங்களெல்லாம் செழுமையான இடங்கள்ல இருக்குது? முதல்ல அந்த சரியகிரியைக்கான சூழல் எங்கே தான் இருக்குது?
அருள்.
அந்த சோலைகளில் தான் இருக்குது.
சோலை.
சமணர்கள் வந்து நீர்வளம் இல்லாததை தங்களுக்கு சாதன இடமா எடுப்பாங்க. ஏன்னா குளிக்கக்கூடாது, தண்ணி இருந்தால் குளிக்க சொல்லும், குளிக்கக்கூடாது. பூஜை கிடையாது, அப்போ பூ வேண்டாம். நமக்கு நேர் எதிர்மறை. புரியுதா? சோலை என்பது நமக்கு அருள் குறியீடு.
அருள் புரி.
விரையார் பொழில் விழலை உரையால் உணர்வார். உரையால் என்ற சொல்லுக்கு பொருள் எழுதிட்டோம். வேத ஆகமங்களால் உணர்வார் அப்படிங்கிறார். வேத ஆகமங்களால் அப்படின்னு சொல்லும் போதே ஞான மார்க்கம் தொடங்கிறது. ஒருத்தன் வேதத்தை படிக்கிறான், ஆகமத்தை படிக்கிறான்னா ஞான மார்க்கம் தொடங்கிறது.
சரி, அந்த வேத ஆகமத்தை நமக்கு யார் சொல்லி தர்றது?
குரு தான் சொல்லி தருவார்.
அப்போ அங்கே குரு வந்து தானாக வந்து உட்கார்ந்துருவார். புரியுதா? வேத ஆகமங்களை தொடங்கும் போதே ஞானம் அங்கு தொடங்கி விடுகிறது. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் தொடங்கிறது. அதை சொல்லித் தர்றதுக்கு யார் வேணும்?
குரு.
அப்போ இந்த மதிய முதல் மந்திரத்தில் நீங்கள் யாரை கொண்டு வந்து நிறுத்தணும்? முதல்ல அதை அவர் நிறுத்திட்டார்.
குருவை
அவர் குருவை கொண்டு வந்து நிறுத்துகிறார். சரியா? அதை உரையால் உணர்வார்னாரு. நீங்கள் கேட்கலாம், இப்போ வேத பாடசாலையெல்லாம் படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ன ஞான மார்க்கமாக படிக்கிறாங்க, அதை கிரியைக்கான வேள்விக்காக தானே படிக்கிறாங்க, கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு இந்த மந்திரம், அதற்கு இந்த மந்திரம் தானே படிக்கிறாங்க அப்படி. அதனால தான் அவர் போட்டார் உரையால் உணர்வார்ன்ட்டார். படிக்க அறிதல் வேறு, உணர்தல்.
உணர்தல்
உணர்வு
இங்கு உணர்தல் உணர்தல் வந்து குருவன்றி யாராலும் நிகழாது.
முடியாது.
உணர்தல் என்பது ஒருவன் தன்னைத்தானே உணரவே முடியாது. அப்படின்னா வனவாசம் கிடந்தால் நான் எதுன்னு கேட்க வேண்டாமே, புரியுதா? நான் எதுன்னு கேட்க வேண்டியமே. அப்போ உணர்வார் என்பது எப்போது சொல்லப்பட்டது? உணர்த்துறது யாரு தான்?
குரு.
குரு என்று இந்த முதல் மந்திரத்திலேயே யாரை வைத்து பாடினார்?
குருவை.
இனி குருவினால் வரக்கூடிய உபகாரங்கள்லாம் வரும் பாருங்க, கட்டாயம் வரும். அதாவது ஒரு தேவார பதிகத்தை நடத்தி முடிச்சுட்டு இதில் இதெல்லாம் வந்ததுன்னு சொல்லக்கூடாது. முதல் மந்திரத்தில் என்ன வரப்போகுதுன்னு சொல்லணும். அன்னைக்கு தான் நீங்கள் ஒழுங்காக தேவாரம் நடத்தினவங்க, தேவாரத்தை படித்தவங்க, படிக்க தகுதி உடையவங்கன்னு நம்ம குருகுலம் சொல்லுது. புரியுதா? முதல் மந்திரத்திலேயே என்ன வரப்போகுதுன்னு என்ன செய்யணும்? சொல்லணும். இப்போ அடுத்த மந்திரத்தை நம்ம பார்த்தோம்னாலே உங்களுக்கு பிடிபட ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது மந்திரத்திற்கான பொருள், இறைவன் சுருண்ட தன்னுடைய சடையில் மலர் அலங்காரம் உடையவனாக இருக்கிறான்.
வாக்கியம் ஃபோன் எடுக்கல.
ஆ அவன் சடை சிவந்த நிறமுடையது. சிவந்த நிறம் அப்படின்னு சொல்லும்போதே நீங்கள் ஞானத்துக்கு போயிடணும். சிவந்த நிறமுடையது. தலையில் கங்கையை மறைத்து வைத்திருப்பவன். இங்கு வாழ்கின்ற மக்களுக்கு தீவினை இல்லை. தீவினை இல்லாமல் வாழணும்னா யார் அருள் பெற்றாதான் தீவினை இல்லாமல் வாழ முடியும்? குரு அருள் பெற்றாதான் வாழ முடியும். தீவினை இல்லை. இந்த தலத்தை நினைக்காதவர்கள், இந்த தலத்தை நினைக்காதவர்களுடைய நெஞ்சமும் ஒரு நெஞ்சமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த தலத்தை நினைக்காதவர் நெஞ்சமும் ஒரு நெஞ்சமா? தலத்தை நினைத்தல் என்பதை நம்ம அப்படியே எடுத்து பிச்சுக்கிட வேண்டியதில்லை, தலையை பிக்க வேண்டியதில்லை. தலத்தை நினைத்தல் என்பது இறைவனை நினைத்தல் தான்.
தலத்தை நினைத்தல் என்பது என்னதுதான்?
இறைவனை
இறைவன் நினைத்தல். அண்ணாமலை தொலை அப்படின்னா அண்ணாமலையாரை தொழ ரெண்டும் ஒன்று தான். அண்ணாமலையை தொழுதலும் அண்ணாமலையாரை தொழுதலும் ரெண்டும் ஒன்று தான். அது நம்ம திரு தேவாரத்தை வச்சு நிர்ணயிக்க நிரூபிக்க முடியும். தலத்தை சொன்னாலே எதை சொன்னதாகும்? இப்போ நம்ம ப முன்னாள் முதல்வர் எடப்பாடியாருங்கிறீங்க, அவர் ஊர் சொன்னால் யார் வந்துடுறா?
அவர் வந்து
அவர் வந்துடுறாருல்ல. அதே தான். இப்படி எத்தனையோ அரசியல் பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, ஊர் சொன்னாலே அவங்களே வந்துடுவாங்க. அது மாதிரி தான். அதே மாதிரி அந்த நினைய வல்லார் என்று சொல்லும், நினைய வல்லார்னா தலத்தை நினைதல், தலைத்தை நினைதல் அப்படின்னு கட்டாயம் பொருள் எடுக்கணும். அவர் அப்படி தான் சொல்கிறாரு. அவர் அப்படி சொன்னதன் பொருள்னா தலத்தை நினைத்தல் என்பதே என்னதுதான்? தலைவனை நினைத்தல் தான் என்று எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நினைதல் என்று சொல்லும் போதே என்ன மார்க்கம் வந்தாச்சு?
யோகம்
யோகம் யோகம்
நெஞ்சை எடுத்து பேசினாரு, யோகம் வந்தாச்சு. முதல் மந்திரத்தில் உணர்தல் என்பது ஞான நிலை. இங்கு நெஞ்சை எடுத்து பேசினது எனது யோக நிலை. யோக நிலை ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகங்கிறீங்கள, எப்படி கூட வச்சுக்கலாம். ஞானத்தில் யோகம் கூட வச்சுக்கலாம். முதல் மந்திரத்தில் உணர்தல்ல என்ன வச்சுட்டாரு? ஞானத்தை வச்சிருக்கிறார். உரை உணர்வு இறந்து நின்று,
உணர்வதோர் உணர்வு
உணர்வதோர் உணர்வே.
அந்த உணர்வு தான் ஞானம். ஆமாம், உணர்வதோர் உணர்வே, உணர்வது ஞானம், உணர்வே என்பது இறைவன். ம் உணர்வதோர் உணர்வே. உரை உணர்வு இறந்து நின்று, அதை விட்டுருங்க. உணர்வதோர் உணர்வே, உணர்வது என்பது ஞானம், உணர்வே என்பது இறைவன். எனவே மந்திரம் ஒன்றில் ஞானத்தை வைத்தார், மந்திரம் இரண்டில் ஞானத்தில் சரி, ஞானத்தில் யோகத்தை வைத்தார். அப்படியும் நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப ஞானத்தில் யோகம் பேசப்படுகிறது என்றால் அதற்கு முந்தைய மார்க்கங்கள் என்ன பேசியிருக்கணும்? சரியகிரியை பேசியிருக்கணும்ல.
சரி
விரையார் பொழில்னு எப்போ சொன்னாரோ அப்போ என்ன முடிஞ்சது?
சரி
சரியகிரியே முடிஞ்சது. மலர் பேசினாலே முதல் ரெண்டு மார்க்கும் கிளியர். எந்த ரெண்டு மார்க்கும்?
சரி
சரியகிரியை வந்தாச்சுன்னு எடுத்துக்கிடணும். குறிப்புரை, புனைதல் என்றால் சூடுதல், கனைதல் என்றால் ஒலித்தல். இந்த இடத்துல பாருங்க, இந்த உரையில் ஒரு ஆபத்தான ஒரு வரி இருக்குது. இந்த உரையில் என்ன வரி பாருங்க, அது அருணையா அருணையார் உரையிலெல்லாம் இந்த மாதிரி தப்பு வராது. இதில் ஒரு வார்த்தை பாருங்க, அதில் வினை இல்லாதவன் இருக்குது இல்லை.
ஆமாங்க ஐயா.
வினை இல்லாதவன்கிறது மந்திரத்தில் இருக்கா இல்லையா?
மூணாவது வரி, மூணாவது வரியில இருக்குங்க ஐயா.
அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? இயல்பாகவே வினை இல்லாதவன் கொடுத்துருக்காங்க. அது சைவ சித்தாந்தத்தில் யாருக்கு தான் பொருந்தும்?
இறைவனுக்கு
இறைவனுக்கு தான் பொருந்தும். சரியா?
சரிங்க.
அப்படின்னா அதை வந்து கவனமாக அதை கையாளணும்.
தீவினை இல்லாத மக்கள்னு உரையில் வருது. குறிப்புரையில் என்ன இருக்குன்னா வினை இல்லாதவருங்கிறது யாருக்குரிய இயல்பு?
இறைவனுக்கு
இறைவனுக்குரிய இயல்பு. அப்போ இந்த வினை இல்லாதவர் வீழிமிழலை, வினையில் அவர் வீழிமிழலை அப்படின்னா குறிப்புரைப்படி பொருள் சொன்னீங்கன்னா இறைவன் மேலே ஏற்றணும் வினையில்லவருங்கிறத. பொழிப்புரைப்படி பொருள் சொன்னீங்கன்னா யார் மேலே ஏற்றணும்? அடியார்கள் மேலே ஏற்றணும். அடியார்கள் மேலே ஏற்றும் போது இயல்பாக வினை இல்லாதவன் ஏற்றிடக்கூடாது. யார் மேலே தான் இயல்பான ஏற்றணும்?
இறைவன் மேல ஏத்தும் போதுதான்
இந்த குழப்பம் ஏன் சார் வருதுன்னா உரை ரெண்டு பேர் இதுக்கு உரை எழுதினவங்க, விளக்க உரை சொன்னது வேற ஆள், பொழிப்புரை சொன்னது வேற ஆள். இதையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படியே பாடிக்கிட்டே வான்கோழி தலையை விட்ட மாதிரி விட்டுட்டு போனோம்னா மாட்டிக்கிடுவோம். பார்த்தீங்களா? இந்த முரண்பாடுக்கு காரணம் என்னென்னா, இவர் விளக்குறை எழுதினது பொழிப்புரை ஆசிரியருக்கு தெரியாது, பொழிப்புரை எழுதுனது விளக்குறை ஆசிரியருக்கு தெரியாது. அவர் சொல்கிற ஒன்றை இவர் மாற்றி சொன்னால் தான் எழுதவே விடுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொன்னால் ஏன் எழுத விடுறாங்க? நான் அச்சு பிள்ளைக்கு தேவையில்லாத காசா?
எழுத விடுறாங்க. ஆமாங்க ஐயா.
அவர் சொல்லாத ஒன்றை இவர் சொல்லி ஆகணும், அதுக்காக போட்டிருக்காங்க.
ரெண்டு விதமா பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அவ்வளவுதான்.
அப்போ அப்போ நம்ம இந்த ரெண்டு பேரையும் ஏற்றுக்கொண்டு இந்த ரூட்டில் போகணும். எந்த ரூட்டில்? பொழிப்புரைப்படி வினையில்லாதவர் என்று மக்கள் மேல் என்றால் இயல்பாக என்ற வார்த்தையை என்ன செய்யக்கூடாது?
சொல்லக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது. குறிப்புரைப்படி வினையில்லாதவர் இயல்பாக வினையில்லாதவர் என்று பொருள் கொண்டால் அது யார் மேலே ஏற்றி விடணும்?
இறைவன்
இறைவன் மேல
ஆனால் மந்திரத்தில் ரெண்டு பேர்லையும் ஏற்றுற மாதிரியே தான் சொல் அமைப்பு இருக்குது. மந்திரம் படிங்க. புனைதல் பொறி உன் சடை தன்மேல். சடையில் நிறைய மலர்களை சூடியிருக்கிறார். இறைவன் தன்னுடைய சடையில் அவரே பூ எடுத்து வைக்க மாட்டார், அப்படி எங்கேயுமே கிடையாது. இறைவன் சடையில் மலர்கள் இருக்கிறது என்றால் சரியை நிகழ்ந்திருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது.
கிரியை நிகழ்வு.
யோகத்துக்கு அங்கே போய்விடணும். இது நீங்கள் சொல்லி தான் போகணும். அப்படி சொல்கிறதுல என்ன நன்மைனா, சரியகிரியின்றி யோகம் கிடையாது. நீங்கள் யோகத்திலே இருக்கிறதா இருந்தாலும் நாமளே அனுஷ்டானம் பண்ணுறோம் அல்லது பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நாம் வந்து அந்த சரியகிரிக்கான செஞ்சுட்டு தான் யோகத்தில் இருக்கிறதுக்கு சாஸ்திரம் சொல்லுதே தவிர நேரடியாக போய் நீங்கள் சரி யோகத்தில் நிச்சய முடியாது.
ஓ
இருக்க முடியாது.
ஆமாம், உட்கார முடியாது. அப்படியே நீங்கள் உட்கார்ந்தாலும் நீங்கள் ஒரு பதினோரு மணிக்கு உட்காடுறீங்க அல்லது பத்து மணிக்கு உட்காடுறீங்கன்னா காலையில் என்ன முடிச்சிருக்கணும்?
சரியே
சரியகிரிகள் முடிச்சிருக்கணும். சும்மா நேரடியாக அதுக்கு போகக்கூடாது. அப்படி அது எல்லாருக்கும் அந்த அனுமதி கிடையாது.
கிடையாது.
ம் புனைதல் பொறிவுன் சடைமேல் கனைதல் ஓ கனைதல் ஒரு கங்கை கறந்தான். ஒலிக்கின்ற கங்கையை தன்னுடைய தலையில் கறந்திருக்கிறாரு. வினையில் அவர் வீழிமிழலை, அதுக்கு ரொம்ப கவனமாக படிச்சுக்கிடுங்க. வினையில் அவர் வீழிமிழலை நினைவில் அவர் நெஞ்சம் நெஞ்சமும் நெஞ்சமே. இந்த இடத்துல ஒரு புதிய நம்ம தேவாரத்தை பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உரை குழப்பத்திலேருந்து வெளியே வந்துடலாம். நான் நம்ம பார்க்குற மாதிரி சொல்கிறேன் பாருங்க, எழுதுங்க. மந்திரம் ஒன்றில் குருவினுடைய வருகையை நாம பார்த்தோம்.
குருவின் வருகை
ஆமாம், குருவின் வருகையால் வருவதுதான் உணர்வு, அதையும் பார்த்தோம்.
குருவின் வருகைங்கிறது இறைவனே குருவாக வருதல். சரியா? அப்போ ஞானம் அளவிற்கு ஒரு சாதகன் செல்வது பேசப்படுகிறது என்றால் சாதகனுக்கு என்ன நீக்கம் நிகழ்ந்திருக்கணும்?
பாச நீக்கம்.
வினை நீக்கம் நிகழ்ந்திருக்கணும். சாதகனுக்கு என்ன நிகழ்ந்திருக்கணும்?
வினை நீக்கம்.
அதைத்தான் அவர் சொல்றார். புரியுதா? அப்படி சொல்லும்போது இதை யார் மேலே ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை,
இறைவன் மேல
இறைவன் மேல ஏற்றவன்,
ஆசை வேண்டிய இல்லை, இறைவன் மேலே ஏற்ற வேண்டியதில்லை. யார் மேலே ஏற்றினாலே போதும்.
அடியார் மேல், சாதகர் மேல.
என்ன எதனால் அப்படி சொல்கிறோம்னா, அவர் தலத்தின் பெருமையை தான் ஞானசம்பந்தர் பாடிட்டு இருக்கிறாரு. அவர் தலத்தில் இருக்கிற அடியார்கள் பெருமையை சேர்த்து சொல்கிறாரு என்று எடுத்துக்கொள்ளணும். சரியா?
அப்போ அந்த கு- குருவருள் பெற்ற அடியார்களை குறிப்பிடுது.
குருவருள் பெற்ற அடியார்கள், குருவருளால் வினை நீக்கம் பெற்ற அடியார்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த ரூட்டில் போகாதனால தான் இந்த குழப்பம், ரெண்டு உரையிலையும் இந்த குழப்பம். அதாவது சொல்லுக்கு சொல் பொருள் சொல்றதுனால குழப்பம் சிவா.
சரிங்க.
நம்ம சொல்கிற மாதிரி வந்து இந்த கண்டறிதல் முறையில் சொன்னோம்னா, தேடி அறிதல் முறையில் சொன்னோம்னா இந்த குழப்பம் வராது.
தெளிவு.
இப்போ நான் என்ன சொன்னேன்? குரு குரு இது வந்து ஞானம் சம்பந்தமாக பேச போகுதுங்கிறது மந்திரம் எதில் வரும் அப்படின்னு. ரெண்டாம் மந்திரம் நான் வாசிக்கவே இல்லை, வரும் அப்படின்னு.
அது
வினை வந்தாச்சு, வினை நீக்கம் வந்திருக்குது. வினை நீக்கம் பேசினாலே இறைவனை பேசக்கூடாது. யாரு தான்? குருவினால் தான் வினை நீக்கம் போகுது. இறைவனுக்கு வினை இல்லைங்கிறது நமக்கு தேவையே கிடையாது. ஊரில் பெரிய பணக்காரனுக்கு கடன் இல்லைங்கிறத, அவன் கடனில் இருந்தானா கடன் இல்லாமல் இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு கடன் இருக்கா இல்லையாங்கிறதா முக்கியம். அவனுக்கு கடன் இல்லைங்கிறது ஊருக்கே தெரியும். இருந்தாலும் அவனுடைய கடன் அவனுடைய சொத்துல பெரிய விஷயம் கிடையாது. நாம கடன்காரனாக இருக்கிறது தான் ஆபத்து. என்ன சொல்கிறீங்க? அதனால் சாஸ்திரங்கள் இறைவனை புகழ்றதை விட ஆன்மாக்கள் கரை சேர்றது தான் அதிகமாக என்ன செய்யும்?
நமக்கு அதுதானே தேவாரம்.
ஆமாம், நமக்கு அதானே தேவை. உங்களுக்கு இறைவனுக்கு வினை இல்லைங்கிறது உங்களுக்கு எதுக்கு சார்? அம்பானிக்கு கடன் இல்லைங்கிறது உங்களுக்கு எதுக்கு? அவர் கடனில் இருந்தாலும் பணக்காரன் தான், இல்லைனாலும் பணக்காரன் தான். நம்ம பெட்டி கடைக்காரன் நாளை கடையை திறக்க முடியுமா? சந்தைக்கு போகிறதுக்கு பணம் வச்சிருக்கானா? அதான் கேள்வி. உண்டா இல்லையா? அதனால் அந்த உயிரினுடைய தன்மையை நம்ம எது மேலே தான் ஏற்றணும்? அந்த வினைங்கிறத எது மேலே தான் ஏற்றணும்?
வினைங்கிறது
சாதகர் மேலதான்
உயிர் மேலே தான் ஏற்றணும். உயிர் மேல் தான் ஏற்ற வேண்டும். அந்த அது ரெண்டாவது, இவரை யார் வரவேற்றிருக்கிறா வரும்போது?
அடியார்கள், அந்தணர்கள்.
அந்தணர்கள் வரவேற்றிருக்கிறாங்க. அவங்கள ஒரு ஒரு ஆச்சாரியராக ஞானசம்பந்தர் உள்ள வர்றாரு. அப்போ அந்தணர்கள் வரவேற்கிறாங்க. அப்போ அந்த அந்தணருடைய பெருமையை சொல்லணுமில்ல, அந்த அதை அதையெல்லாம் சேர்த்து தான் அவர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்கள், ஒரு தேவாரத்தில் ரெண்டு மந்திரத்தில் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, உரையில் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா போகிற போக்கில் அப்படியே பொருள் சொல்லி கொண்டு போய்கொண்டே இருக்கு. இப்போ நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது பதிகம் செஞ்சு தரேன்னு கூட சொல்கிறேன். அன்னைக்கு செஞ்சாலும் இதையெல்லாம் முதல்ல படிச்சுட்டு வந்து கரெக்டாக செய்யணும். தப்பு தப்பாக வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிட்டு போயிடக்கூடாது. தேவாரத்தை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த சாத்தான்குளம் நிகழ்ச்சியில் சின்ன சின்ன அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டு வீடியோ நம்ம.